அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு இந்த புதன் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சஞ்சரித்த புதன் பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு கும்பராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி மற்றும் சூரியனோடு புதன் இணைகிறாரு இந்த இணைவால் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு ஏற்பட விபரீதம் என்ன என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் ராசியில் சுக்ரனும் மகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளிபொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் பாலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடம் இருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்து கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் இவர் அறிவு சுடர் தருவதில் வல்லவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது பாவம் மேல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் பிரகாசிக்கும் என்பது உண்மையாக அமைந்திருக்கிறது ஒருவேளை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் நம்மளுடைய வாழ்வில் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது புதன் மனநிலை பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வைண்மலட்டுத்தன்மை அவ்வ தலைச் தலைச்சுற்றல் காது கேலாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்களை புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதன் கேதுவோடு சேரும் மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்ரனோடு சேரும் பொழுது போன்ற நோய்கள் ஏற்படலாம் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை வாட்டும் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சூரியனோடு சனியோடு சேர்கின்ற செல்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தற்போது புதன் சனி பகவானோடு இணைவதால ஒரு சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க அது மட்டும் இல்லாம புதன் ஒவ்வொரு பாவங்களிலும் ஒவ்வொரு ராசிகளிலும் உங்களுடைய ராசி கட்டத்திற்கு ஏற்ப ஒரு சில பின்னடைவுகளையும் ஏற்படுத்துவாரு அந்த வகையில புதன் உங்களுடைய ராசி பிரகாரம் ஒன்னாம் இடத்தில் அதாவது ஜென்மத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி ஏற்படுத்துவாரு இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபை மயக்கு பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தெழுக்கும் தன்மையும் உண்டாகும் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் உடல் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் ஏற்படும் ஆறில் இருக்க கல்வி தடைப்படும் புதன் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள் நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் ஏற்படும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் ஏற்படும் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதனுக்கு என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அளித்தன்மையுடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் ங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளை குறிப்பதும் புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் கனத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு அது மட்டுமில்லாமல் புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவைக்கும் பஞ்சபூதங்களில் வாயுகிரமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசை உரியவராகவும் புதன் திகழ்கிறாரு மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமும் அடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலம் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட புதன் பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து யோக பத்திரயோகமும் உண்டு இந்த பத்திரயோகம் பெற்றவர்கள் ராஜயோக அதிபதியாக திகழக்கூடியவர்கள் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் இவர்கள் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் இவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாகவோ அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாகவோ அல்லது எத்துறையின் மூலமாகவோ அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த யோகம் கொடுக்கும் புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் கும்பராசியில் சனி மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ஸ்தானத்தில் இருந்த சுக்ரன் செவ்வாயோடு இணைகிறாருங்க அவர் ராசியில் இணைந்து சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறது நல்லது தாங்க நண்பர்கள் உதவுவாங்க கணவன் மனைவி சிக்கல் நீங்கி சாதகமான ஆலோசனைகள் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு வாக்குவாதங்கள் இருவருக்குள்ளும் ஒரு அன்யோனியம் ஏற்படுவதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதால் இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் உண்டுங்க அதே மாதிரி உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து முன்னேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது எதிர்பாராத சில நற்பலன்களையும் வெற்றியும் தருமிதமா அமைஞ்சிருக்குது என்பது எங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காடுதுங்க வெகு காலம் வராமல் இருந்த பதவி உயர்வு தற்போது உங்களுக்கு கிடைக்க இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க நகரவாசனையர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க உஷ்ண நோய்கள் தாக்கலாங்க மின் அலைச்சல்கள் ஏற்படலாங்க வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள் வேலைச்சுமை அதிகரிக்குங்க எந்த காரியத்தையும் மிக நிதானமாக திட்டமிட்டு செய்ய வேண்டுங்க எதுவாக இருந்தாலும் முறைக்கு பல முறை ஸ்தீர ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது தற்போது நீங்கள் ஏழரை சனியினுடைய கடைசி இரண்டரை வருடங்களான பாதச்சனி காலகட்டத்தில் இருப்பதால எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட இந்த செயலில் ஈடுபடும்போது போது சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் விகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை அருகில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள் இயன்றளவு ராமநாமம் லல்கீதா ஜபம் செலுதுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பது தங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது